ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். லக்ன குணங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்று கடக லக்ன அன்பர்களின் குணங்களை பார்ப்போம். கடக லக்னம் என்றால் அது சரராசி, வேகமான ராசி. சரராசி வேகம். சந்திரன் வந்து மாதாக்காரகன். ஆகவே இந்த கடக லக்ன அன்பர்கள் தாய்மை நிறைந்த எண்ணங்களோடு இருப்பார்கள். எல்லோரையும் வேணும், எல்லாருடைய உறவும் வேணும் அப்படின்னு நினைக்கிற குணங்கள் இந்த கடக லக்ன அன்பர்களுக்கு இருக்கும். இப்போ லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் வலிமையாக இருப்பாங்க, கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. இது பொது பலன் தான். மற்ற கிரகங்களுடைய தொடர்பு அதை மாற்றும். தாய்மை குணம் இருக்கும். தாயாருடைய அன்பு அன்பை நோக்கி அவருடைய எண்ணங்கள் இருக்கும். தோற்றம் நல்லா இருக்கும். இதுதான் கடகலக்கணத்துடைய குணங்கள். கடகலக்கணத்தில் சூரியன் இருந்தால் தலைமை பண்பு இருக்கும். அரசு வேலையில் ஆர்வம் இருக்கும். அரசு வேலையை தேடக்கூடிய எண்ணங்கள் அவர்களுக்கு இருக்கும். சம்பாதிக்கும் எண்ணம் இருக்கும். தந்தையின் எண்ணங்களும் இருக்கும். சூரியன் தந்தையார் இல்லையா? அப்போ இது வந்து கடக அதிபதி சந்திரனுக்கு சூரியன் நன் நண்பர் ஆவார். ஆகவே வருமானங்கள் ஒரு நல்ல அமைப்பாக சம்பாதிக்கும் எண்ணங்களும் செயல்களும் அவர்களுக்கு வெற்றி பெறும். கடகலக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் வீரம் இருக்கும், கோபம் இருக்கும், படபடப்பு தன்மை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சனியிட உடைய லக்கணத்தில், அதாவது மகர கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறதுக்கும் கடகத்தில் செவ்வாய் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்து அவருடைய செவ்வாயுடைய வீரியம் கம்மியாக தான் இருக்கும். சரராசி வேகமாக இருக்கும், ஆனாலும் காட்டம் கம்மியாக இருக்கும். செவ்வாயுடைய துர்க்குணங்கள் கம்மியாக இருக்கும். கோபம், அவசர கொடுக்க இதெல்லாம் இருக்காது. ஆனாலும் அந்த செவ்வாய் செவ்வாய் தான். வீரம் இருக்கும், கோபம் இருக்கும், குழந்தைகளுடைய நலனில் அக்கறையாக உள்ள எண்ணங்கள் இருக்கும், தொழில் சிந்தனை கண்டிப்பாக இருக்கும். சகோதரருடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பில் அந்த கடகலக்கணத்துக்காரவங்க இருப்பாங்க. அடுத்து கடகலக்கணத்தில் புதன் நுணுக்கம் இருக்கும், கிரகிப்பு திறன் இருக்கும், அப்சர்வேஷன் பவர், பிரயாண ஆர்வம் இருக்கும், செலவினங்களில் விருப்பம் இருக்கும், சகோதர நினைப்புகள் இருக்கும், தாம்பத்தியத்தில் ஆர்வம் இருக்கும். இதுதான் புதனுடைய பலன். புதன் என்றைக்குமே அறிவுக்காரகன். லக்கணத்தில் சுக்கிரன் சுக சிந்தனை, சுக்கிரனாலவே இனிமையானது சுக சிந்தனை, வீடு வாகன தேடல்கள் எண்ணங்கள் இருக்கும். தாயார் கல்வி போன்ற வகையில் ஆர்வம் இருக்கும். மனைவி மேலே பிரியம் இருக்கும். தாம்பத்தியத்தில் விருப்பம் இருக்கும். சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரன் ஒரு நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும். குருவை போல சுக்கிரனும் நல்ல எண்ணங்கள். பாவ தொடர்பு மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ லக்கணத்தில் குரு நல்ல எண்ணங்கள், தந்தையார் மீது பாசம், வேலையில் ஆர்வம், குழந்தைகளில் நலன், ஆன்மீக சிந்தனை இருக்கும் குரு. சுக்கிரன் ஆன்மீக சிந்தனை வராது. இப்போ குரு ஆனால் நல்ல எண்ணங்கள் சுரு குருவும் சுக்கிரனும். குருவுக்கு தான் ஆன்மீகத்துக்கு உள்ள சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். பகுத்தறியும் தன்மை. பகுத்தறிவுனா நாத்திகர இறைவனை வழிபடாதவங்களை நினைக்காதீங்க. ஆன்மீகம்ங்கிறது வந்து பகுத்தறிவு, எல் அதாவது ஒவ்வொரு விஷயத்தை அதை வந்து என்ன ஏது என்று பகுத்து அறிவது. அந்த அதே மாதிரி ஆன்மீகத்தில் அந்த பகுத்தறியக்கூடிய எண்ணங்கள் குருவும் கேதுவும் சேர்ந்தால் வருவாங்க, வரும். சனியின் தொடர்பு பெற்றாலும் கண்டிப்பாக வரும். இப்போ லக்கணத்தில் சனி, சோம்பல், குறை சொல்லும் குணங்கள் எல்லாமே இருக்கும். மனைவி சம்பந்த சம்பந்தப்பட்ட நினைப்புகள் இருக்கும். இப்போ விருச்சிகத்தில் சனி இருக்கிறதுக்கும் கடகத்தில் சனி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. கடகத்தில் பகை தான், ஆனால் விருச்சிகத்தில் கடுமையான பகை, கடகத்தில் கொஞ்சம் காட்டம் கம்மியாக இருக்கும். சனியுடைய துர்க்குணங்கள் கம்மியாக தான் இருக்கும். சோம்பலை கொடுக்கும், குறை சொல்கிற குணங்களை கொடுக்கும், மனைவி சம்மந்தப்பட்ட நினைப்பு இருக்கும். சுப சுப தொடர்புல வந்துச்சுன்னா மாறும். பிரயாண சிந்தனை இருக்கும், பிரயாணம் பண்ணுறதுக்கு சிந்தனைகள் இருக்கும். அதே மாதிரி லக்கணத்தில் ராகு இருந்துச்சுன்னா சிந்தனை தடை தான், அந்நியர்கள் மேல் நேசம், வேறு மதம் வேறு மொழி பேசக்கூடியவர்கள் மேலே நாட்டம் இருக்கும். கேது இருந்தால் ஆழ்ந்த ஞானமுங்க. ஒரு ஜோதிடத்துக்கு ஜோதிடருக்குள்ள அந்த எதில் அவங்க இருக்காங்களோ அதில் ஆழ்ந்த ஞானம். இப்போ பலன் சொல்லி கொள்ளி கொண்டிருக்கின்ற எனக்கும் லக்கணத்தில் கேது, விருச்சிகத்தில் கேது. கேதுனால ஆழ்நிலை ஆராய்ச்சி, அடுத்தது என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போவாங்க. இது வரைக்கும் நம்ம கற்றது பத்தாது அப்படின்னு நினைக்கிற குணங்கள் அந்த கேது இருந்தால் வரும். ஆழ்ந்த ஞானம். இவ்வளோதாங்க. அப்போ தாய்மை நிறைந்த அந்த கடகலக்க நண்பர்கள் நல்ல குணம் கொண்டவர்கள் தான். இந்த கிரகங்கள் தொடர்பு கொள்வது பாருங்களேன். லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, லக்ன ராசி இவற்றோடு சம்பந்தப்பட்ட கிரகங்களை வைத்து தான் ஒருத்தருடைய குணத்தை முழுமையாக சொல்ல முடியும். அந்த வகையில் இன்றைக்கி கடகலக்கணத்தை பார்த்தோம். நாளைக்கு சிம்ம லக்கணத்துக்கு உண்டான ராஜா ராசியான சிம்ம லக்கணத்துக்கு உண்டான குணங்களை பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும்னா குறைந்த கட்டணத்தில் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. தெளிவாக எந்த விஷயமா இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.